உலக அதிசயத்தில் ஒன்றுன்னு அழைக்கப்பட்டதும் இருக்கிறதுலே மிகப்பெரிய பிரமிட்னு சொல்லப்படுறது தான் இந்த pyramid of Giza. So இது நானூற்றி எண்பத்தி ஒரு அடி உயரம் இருந்ததாகவும் காலப்போக்கில் நானூற்றி ஐம்பத்தி ஒரு அடி உயரத்துக்கு குறைஞ்சதாகவும் சொல்லப்படுது. கிட்டத்தட்ட இப்போ வரைக்குமே எகிப்தில் எண்பது பிரமிட் இருக்கிறதா வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதில் மிக பழமையான பிரமிட் பார்த்தீங்கன்னா the pyramid of ஒசேர். இது வந்து மெம்பிஸ் நகரத்தில் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபதாம் ஆண்டு தான் இந்த கிசா கட்டப்பட்டிருக்கு. இப்போ வரைக்குமே சுற்றுலாத்தலமாக விளங்கிட்டு இருக்கிறது இந்த கிசா தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா கைரோல அமைஞ்சிருக்கு. பல ஆராய்ச்சியாளர்கள் பல ஆராய்ச்சியை பண்ணிட்டு இருந்தாலுமே இப்போ வரைக்கும் இந்த பிரமிடு எப்படிடா கட்டப்பட்டிருக்கும் அப்படின்ற தொழில்நுட்பத்தை யாராலுமே கண்டுபிடிக்க முடியல. அதுக்கு ஒரு உதாரணம் தான் கிங் சேம்பர் அப்படின்னு சொல்லப்படுற மண்ணுடைய கலரை அங்கே இருக்கு. இது எண்பது டன் எடை கொண்ட கிரானைட் கற்களால் கட்டப்பட்டிருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லட்சம் கற்களை பயன்படுத்தி தான் இந்த பிரமிடை வந்து கட்டியிருக்காங்க. ஒருவேளை இதை ஏலியன் தான் கட்டியிருக்கும் அப்படின்ற மாதிரி ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருமே சந்தேகப்படுறாங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே பிரமிட் அப்படின்றத ஒரு எகிப்திய மன்னருடைய கல்லறை அப்படின்ற மாதிரி தான் நிறைய புக்.